நமஸ்காரம். பெருமான் தன்னுடைய வலது திருக்கரத்தில் சக்கராயுதத்தையும் இடது திருக்கையில் சங்கத்தையும் பற்றி இருக்கிறார். இப்படித்தான் அநேகமாக எல்லா கோயில்களிலும் தரிசிக்கிறோம். ஆனால் வெகு சில இடங்களில் மட்டும் வலது கையில் சங்கத்தையும் இடது கையில் சக்கரத்தையும் மாற்றி பற்றி இருக்கிறார். அது எங்கெங்கு என்பது ஒரு புறம் இருக்கட்டும், நம்முடைய தமிழகத்திலேயே திருக்கோவலூர் என்னும் திவ்ய கஷேத்திரம் நடுநாட்டு திருப்பதிகளுள் சேர்க்கப்பட்டது. உலகளந்த பெருமாள், ஓங்கி உலகளந்தவர் திருவிக்கிரமன், அவர்தான் அங்கு எழுந்தருளி இருக்கிறார். அந்த பெருமானை சேவித்தால் வலது கையில் சங்கத்தோடும் இடது கையில் சக்கரத்தோடும் உள்ளார். அவருடைய ஒரு திருவடி கீழே பூமியில் பதிந்துள்ளது. அடுத்த வலது திருவடி மேல் நோக்கி உயர்ந்திருக்கிறது. அந்த திருக்கோலத்தோடு தான் எழுந்தருளி இருக்கிறார். ஏன் அவர் திருக்கைகளில் சங்கத்தையும் சக்கரத்தையும் மாற்றி பிடித்திருக்கிறார்? அதுவும் சங்கும் சக்கரமும் ஒரே உயரத்தில் இல்லை. சங்கத்தை சற்று தாழ பிடித்திருக்கிறார். இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. முதலில் வாமனனாக இருந்தவர் திருவிக்கிரமனாக கிடுகிடுவென வளர்ந்தார். உலகத்தையெல்லாம் தாவி அளந்தார். அப்போது அவரால் உலகம் ஜெயிக்கப்பட்டது. ஆகவே எல்லாரும் ஜெய ஜெய ஜெய, ஜெயித்தீர் ஜெயித்தீர்னு கொண்டாடினர். தன்னுடைய விஜயநாதம், வெற்றி நாதத்தை வலக்கையில் பாஞ்சஜன்யம் சங்கத்தை பிடித்து தன் திருவாயில் வைத்து ஊதினார். வெற்றி அறிவித்தார். அனைத்து உலகங்களும் என்னால் அளக்கப்பட்டன என்பதை கூறினார்.
அதற்காக சங்கத்தை வலது கையில் மாத்தி கொண்டு வாயில் வைத்து ஊதினார். அதற்காகத்தான் வலது கையில் சங்கத்தை பிடித்திருக்கிறார் என்றும் சொல்லலாம். அல்லது சங்கநாதம் என்பது ஓம் என்கிற பிரணவத்தின் ஒலி. அதிலிருந்துதான் எல்லா ஞானத்தையும் பெறுகிறோம். ஞானமளிப்பவன் எம்பெருமான். அதை நமக்கு கொடுப்பதற்கே வலது கையில் சங்கத்தை பிடித்து அப்படியே வலது கையால் பிடித்து ஊதி நமக்கெல்லாம் ஆத்ம பரமாத்ம ஞானத்தை கொடுக்கிறார். ஓம்ங்கிற பிரணவம் சொல்லுவதே பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா தொண்டுபட்டவன், எப்போதும் தொண்டன் என்று சொல்லுகிறது. அந்த விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதற்காகத்தான் வலக்கையில் சங்கத்தை பற்றி இருக்கிறார் என்றும் சொல்லுவர். நாம் அனைவரும் அறிந்த மற்றொரு வரலாறு, முதலாழ்வார்கள் 3 பேர், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அவர்கள் மூவரும் அங்கு பெருமானோடைய கர்ப்ப கிரகத்திலேயே எழுந்தருளி இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் துவாபர யுகத்தின் கடைசியில் மீண்டும் ஒரு முறை பெருமான் அங்கு காட்சி கொடுத்தார். ஏற்கனவே மிருகண்டு முனிவருக்காக அவருடைய ஆசிரமத்திலேயே காட்சி கொடுத்தார். மீண்டும் முதலாழ்வார்களுக்காக துவாபர யுகத்தின் இறுதியில். அந்த ஆழ்வார்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய அவதாரம், அதாவது வைகுந்தத்தில் இருக்கும் சங்கு, கதை, வாள், சக்கரம், இப்படி ஒவ்வொருத்தருடைய அவதாரம்தான் இந்த ஆழ்வார்கள் அனைவருமே. அதுல முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார், சங்கத்தினுடைய அவதாரம். அவரிடத்திலிருந்துதான் 10 ஆழ்வார்களும் தொடங்குகின்றனர். அவர்தானே முதல் திருவந்தாதி பாடத் தொடங்கினார். அந்த பாசுரங்கள் மூலம் நாம் ஞானத்தை பெறுகிறோம். அதை தொடங்கி வைத்தவர் சங்கத்தினுடைய அவதாரம். அந்த 3 ஆழ்வார்களுக்கிடையேதான் இந்த திருவிக்கிரம பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அதில் இவர் கையில் சங்கத்தை பற்றி முதல் ஆழ்வார்கள் தொடக்கமாகவே ஞானத்தை கொடுப்பார்கள் என்று வலக்கையில் பற்றி காட்டுகிறார் என்றும் சொல்லலாம். இப்படி பல காரணங்கள். ஆனால் பெருமான் அவ்வளவு அழகாக, கம்பீரமாக, ஆச்சரியமாக எழுந்தருளி இருக்கிறார்.
அங்கேயே மிருகண்டு மகரிஷி, அவருடைய தர்மபத்னி, மகாபலி சக்கரவர்த்தி, முதலாழ்வார்கள் மூவர், பெருமான் திருவடிகளுக்கு அருகே நமுச்சி மகாபலியின் மகன், இப்படி பலரையும் சேவித்துக் கொள்ளலாம். என்றோ கிருதயுகத்தில் இருந்த திருவிக்கிரம பெருமான் துவாபரயுகத்தின் கடைசியில் ஆழ்வார்களுக்காக அவர்கள் நடுவேயே மீண்டும் தரிசனம் கொடுத்தார். அவரை இன்றும் நாம் சேவிக்கும்படிக்கு அர்ச்சா திருக்கோலத்தில் தாருவாய், அதாவது மரத்தாலே செய்யப்பட்ட பல திருமேனிகள், அப்படிப்பட்டவராகத்தான் அற்புதமாய் எழுந்தருளியிருக்கிறார். வலக்கையில் சங்கத்தை பிடித்து அவர் ஞானத்தை கொடுக்க தயாராகிவிட்டார், கொடுத்து கொண்டே இருக்கிறார். இனி பெற்றுக்கொண்டு அதன் வழி நடக்க வேண்டியது நம் பொறுப்பு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.